Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாலே வெதரே செம்மையா இருக்கு. ஒரு மாதிரி லைவ்லியா, கிரீனிஷா, கலர்ஃபுல்லா இருக்கு. கலர்ஃபுல்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது, நம்ம neeya naana ஷோல ரீசெண்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுல ஒரு யங் மாமியார் அண்ட் மருமகள் ஒருத்தங்க கலர் சொல்லியே ஃபேமஸ் ஆனாங்க. அவங்கள தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். வாங்க அவங்கள்ட்ட பேசிட்டே அவங்கள பத்தி தெரிஞ்சுப்போம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், வாங்க.
ஓகே, நீங்க ரெடியா இருக்கீங்க? உங்க மதர் இன் லா எங்க இருக்காங்க?
இதோ ரெடி ஆயிட்டே இருக்கேன்.
ரெடி ஆயிட்டே இருக்காங்களா? அவங்கள அப்படியே போய் கேப்சர் பண்ணுவோம்.
ஆமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஹலோ மேம், ரொம்ப பிரிட்டியாவே ரெடி ஆயிட்டீங்க.
ஆமாமா.
ஓகே,
உங்க கேரக்டர் புரிஞ்சிக்கவே முடியலையே sir.
உங்க கேரக்டர் புரிஞ்சுக்கவே முடியல.
Monday blue colour, Tuesday red colour, Wednesday ஒரு கலர் எல்லோ அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இதுன்னு புரியல, எதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலர்?
சார் நவகிரகம். இருங்க, நான்
பிரிட்டியாவா இருக்கீங்க, வாங்க.
சீமந்தம் இப்போ ரீசெண்டாக நடந்தது சார். நான் தான் வந்து கிராண்டாக இருக்கணுன்ற மாதிரி நினச்சி மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை வச்சு நான் மெஹந்திலாம் போட்டேன். எனக்கு காம்படிஷனாக அவங்க இன்னொரு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை வச்சு அவங்க.
இன்னொரு ஆர்டிஸ்ட். என்னம்மா?
ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலி மெஹந்திக்கு சொல்லியிருந்தோம்.
ஓகே,
ரெண்டு பேருக்கும் வேற வேற இடத்துல சொல்லியிருந்தோம். பட் ஒய்ஃப் இதை விட அம்மாவுக்கு நல்லா கொஞ்சம் இருந்தது. அது நாங்கள் பெஸ்ட்டாக தான் பார்த்து ரெண்டுமே சொன்னோம். அது அம்மாவோட இதுக்கு என்னன்னு தெரியல, லக்குக்கு அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சது, ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது.
அவங்க உங்களை எதுவுமே சொல்லலையா? நீங்க பிளான் பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னு.
இல்லைங்க, இல்லை, அது எல்லாரும் 3 பேரும் சேர்ந்து சூஸ் பண்ணது தான். பட் அது அப்படி ஆயிடுச்சு.
ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி. இப்போ நான் வந்து சும்மா எடுத்து வச்சிருப்பேன், அத்தையும் அதே மாதிரி எடுத்து வச்சிருப்பேன். பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும்.
நீங்க தான் கலரே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களே, அப்புறம் எப்படி மாறும்?
ஆனால்
வேற என்ன விஷயம் உங்களுக்கு ஈக்குவலா இல்லைன்னா உங்களுக்கு போட்டியா பண்ணிட்டு இருக்காங்க?
நேமே ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். டீனான்ற பேர். நான் என் நேம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சௌமினி அப்படின்னு. ஏன்னா மோஸ்ட்டாக சௌமியா அப்படின்னு தான் இருக்கும். ஸோ எனக்கு மாமியார் வந்து போட்டி அவங்க நேமே டீனான்னு வச்சுருக்காங்க. அதுவே எனக்கு வந்து ஷாக்கிங்காக, டீனான்ற மாதிரி மாமியாரா, எனக்கே வந்து ஒரு கெத்தாக இருந்தது. ஓ, யாராவது இப்போ மாமியார் பேர் என்னன்னு கேட்டால் டீனான்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
சௌமினி டீனா, டீம் சௌமினியா நீங்க இல்ல டீம் டீனாவா நீங்க?
அப்படி பிரிச்சு பார்க்க முடியாது, ரெண்டு டீம்லயுமே இருப்பேன்.
நீங்க அம்பையர் அப்படின்னு சொல்லி
அவ்வளோ நியூட்ரலா இருந்துக்கிறது தான் பெட்டர்.
நீங்க பொழைச்சுவீங்க. இந்தந்த விஷயத்த வந்து இவங்க மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இது வரைக்கும் நான் சொன்னதில்லை, ஆனா இந்தந்த சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் யோசிச்சு வச்சிருந்தீங்கன்னா அது என்னவா இருக்கும்?
சமையல் தான், வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு கூட பொங்கல் செஞ்சா கொஞ்சம் தீஞ்சு இதுவாச்சு. நான் சொன்னேன், அத்தை சாரி அத்தைன்னா, பரவாயில்லம்மா, ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் தப்பு பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். உனக்கு அந்த லெவல் வாட்டர் லெவல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும். விட்டுட்டேன் நான், அவ்வளோதான்.
அவ்வளோ. மற்றபடி அவங்கள ஒன்றுமே கண்டுக்கவே மாட்டேன் நான். நீங்கள் பண்ணுறீங்களா பண்ணுங்க, தாராளமாக இப்போ பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம் நாங்கள்.
நீயா நானால இதுக்கு முன்னாடியும் வாங்கியிருக்காங்க மோஸ்ட் வாண்டட் மாமியார்ன்ட்டு வாங்கி
மாமியாருன்ட்டு
ஓகே.
2020ல.
கோபி சார் கொடுத்துருக்கார்.
அந்த செகண்ட் ரோல blue colour saree.
Second ரோல அவங்க தானே எல்லாருக்குமான வேட்டப்பட்ட மாமியாரா இருக்காங்க.
Blue colour saree. ஆ.
வாங்க மோஸ்ட் வாண்டட் மாமியாரே வாங்க.
மோஸ்ட் வாண்டட் மாமியார்ல இருந்து உங்க கேரக்டரே புரிஞ்சுக்க முடியல.
முடியல,
ஓகே, அங்க இருந்த கப்ஸ்ல இந்த கப் எனக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சேன் அப்படின்னா நீங்க எந்த கப்பை வந்து நினைச்சிருந்தீங்க?
யோசிக்கவே இல்லை நான்.
ஃபுல்லா நர்வஸாவே இருந்தாங்க, என்ன தர போறாளோ அவ, நம்ம என்ன பண்றதுன்ற.
அதான் என்ன அடுத்த இது ஸ்டெப்பு என்ன கேட்க போறாளோ, நான் ரெடியா இருக்கணும்ல அப்படின்ட்டு ஒரு பயத்திலே இருந்தேன் நான்.
ஏன்னா அங்க வந்தவங்க எல்லாம் வந்து எனக்கு வந்தா ரத்தம் உனக்கு வந்தா அந்த மாதிரிலாம் சொன்னோடனே இவ என்ன சொல்ல போறான்ற பீதியிலேயே இருந்தாங்க அவங்க.
இவங்க ஹேண்டில் பண்ற இந்த விஷயத்த நான் கத்துக்கிட்டு நானும் இதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியா எதை நீங்க சொல்லுவீங்க?
ப்ரொவிஷன்ஸ்லாம் நான் வந்து ஒரு நாளைக்கே 2 தக்காளி யூஸ் பண்ணுவேன், இவங்க 2 நாளைக்கு ஒரு தக்காளி தான் யூஸ் பண்ணுவாங்க.
2 நாளைக்கு ஒரு தக்காளி.
இப்போ 80 ருபீஸ் ஆயிடுச்சு இல்லைம்மா, அதனால
பாதி பாதியா கட் பண்ண, பாதி பாதியா கட் பண்ணி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண.
ஆமாம் அதெல்லாம் செய்வேன்.
நீங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் இவங்க இது இப்படி பண்றாங்க, இது நம்ம இவங்க கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
அந்த மாதிரின்னு பெருசா எதுவுமே இல்லை ஆக்சுவலா.
சொல்லு, கொஞ்சம் கோவம் சொல்லு.
அது கோவம் இருக்கும் மோஸ்டா எங்க மாமா கிட்ட தான் காட்டுவாங்க எல்லா கோவத்தையும், அவங்க கிட்ட காப்பாங்க.
நான் எல்லார்கிட்டயும் காமிக்க மாட்டேன், எங்க வீட்டுல அவர்கிட்ட தான் காமிப்பேன் நான்.
அவர் தான் பலியாடு மாதிரி, அவர் மாட்டிப்பாரு. நாங்க தப்பு பண்ணியிருந்தாலும் எங்க கிட்ட ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மான்னு அங்க போய் பார்த்தா அங்க அப்படியே காளி ஆட்டம் ஆடுவாங்க அங்க. அப்பதான் யோசிப்போம், ஓகே இது நம்ம பக்கம் திரும்பினா தப்பு, அதனால நம்ம கொஞ்சம் சாஃப்டாவே இருந்துக்கலாம் அப்படின்னு. கோவம் மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டா, அதுவும் மாமா கிட்ட கம்மி பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்.
எனக்கு என்னன்னா ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். அந்த மூஞ்சி காமிக்கல எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும்தான் காமிப்பேன், மற்றபடி யார்கிட்டயும் நான் காமிக்க மாட்டேன். அதுதான்.
அவர்தான் பாவம்.
ஆமாம், அவர் பாவம், உண்மையாகவே பாவம் அவர்.
Hello sir.
ஹலோமா.
ஹலோ. உங்களை பத்தி ரொம்ப நல்ல விதமாவே இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் எப்பயுமே அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசுவேன், எனக்கு அகேன்ஸ்டாக அவங்க பேசுவாங்க.
அப்படி சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க.
டாம் அண்ட் ஜெரி மாதிரி வச்சுக்கோங்க. ஆமாம். ம்.
ஓகே, உங்க டாட்டர் இன்லாவும் ரொம்ப என் மாமனார் தாங்க பாவம் எங்க அத்தைட்ட மாட்டிக்கிட்டாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. உண்மையா அப்படிதாங்களா?
ஆமாம், யாருக்குள்ளாவது அவங்க கோவத்தை காட்டணும், மருமகளுக்கு காட்ட வேண்டாம்.
ஓகே,
நான் 32 வருஷமாக இருக்கேன், அது பழகி போச்சு. ஆமாம்
அதனால என்ன வேணா கோவத்தெல்லாம் உங்க கிட்ட தான் காட்டுவாங்க.
ஆமாம்.
ஓகே, அவங்க பண்ற சில விஷயம் ஐயோ என்னால முடியலைங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க உங்கள்கிட்ட?
இல்லை, நம்ம எது பண்ணாலும் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினச்சா அது ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. அப்போ நம்ம பண்ணுறதுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இல்லைனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் எது பண்ணாமல் இருக்கலாம், அதுதான்.
ஓகே,
ஆனால் நானும் எவ்வளோ செய்வேன், அதை பற்றி கண்டுக்க மாட்டேன். என்ன பண்ணுறது,
என்ன வேணா திட்டிக்கோ, எனக்கு கவலை இல்லைன்ற மாதிரி. Don't care master.
என்னோட கடமை நான் செஞ்சுனே ஹெல்ப் பண்ணுறது பண்ணுவேன், அவ்வளோதான்.
அவங்க வந்து ஒரு வயசுக்கு மேல ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சில ரீசனுக்காக கலர்ஸ் ஃபாலோ பண்ணாங்க. நீங்க எப்படி அதை அடாப்ட் பண்ணீங்க? உங்களுக்கு அது ஓகேவா இருந்ததா?
எனக்கு அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு பண்ணலாம். நான் வந்து எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் பண்ணுவேன் நான்.
நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்க? 7 டேஸ் இந்த கலர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் முடியாது.
உங்களை பத்தி இவங்க கூட பெருசா சொல்லல, உங்க டாட்டர்லாம் தான் எங்க மாமா பாவம் தெரியுங்களா, எங்க அத்தை எல்லா கோத்தையும் எங்க மாமாட்ட தான் காட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, என்னை பற்றி யாரோ ஒரு பரிதாபப்படுறாங்களோ அது வரைக்கும் சந்தோஷம்.
ஐயோ, ஓகே.
ம்.
இது நான் பண்ணியிருக்க தேவையில்ல, இவ்வளவு கத்தியிருக்க வேணாம் இவரை, அந்த மாதிரிலாம் நீங்க நினைப்பீங்களா? போய் சாரி கேட்பீங்களா அந்த மாதிரி பண்ணிட்டு?
அதெல்லாம் கேட்கவே மாட்டேன். சாரியே கேட்க மாட்டேன்.
அது என்னங்க இவ்வளவு பண்ணா சொல்றீங்க, சாரியா கேட்க மாட்டேன்.
நானாலும் நம்மளாம் விட்டு தருவேன், அவரே எப்பவுமே மாமா தான் சாரி கேட்பாங்க.
அவங்க திட்டிட்டு நீங்களே சாரி கேட்பீங்களா?
இல்லை, ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே சத்தம் போட்டால் வீடு தான் ரகலையாகும். யாராவது ஒருத்தர் குவைட்டாக போயிட்டா நல்லது இல்லை, அதுதானே.
ஆக்சுவலி இவரு தான் வந்துட்டு நீடட் மாமனார் போல.
ஆ ஆ
நீ என்னது வாண்டட் மாமியார் வந்து உங்களுக்கு தரக்கூடாது, அது அவங்களுக்கு தான் வந்து வாண்டட் மாமனார்னு கொடுக்கணும். ரொம்ப சட்டிலா அவரு கொண்டு போய்க்கிறாங்க.
இல்லை இப்போ ஏன்னா அன்னைக்கு வந்தப்போ கூட நான் தான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். அங்கே பேக் ரூமில் குழந்தைய வச்சுட்டு இருந்தேன். சரி, அவங்களுக்கு அதில் ஒரு பேஷன் பண்ணிட்டு போட்டுமே, அவங்களுக்கு ஒரு இதனால் ஒரு செலிபிரிட்டி ஸ்டார் ஸ்டேட்டஸ் வந்தால் வந்துட்டு போட்டு, நம்மளுக்கு தான் அல்டிமேட்டாக பெருமை கிடைக்க போகுது, என்னோட ஒய்ஃப் தானே.
ஓகே.
ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக வெனஸ்டே ப்ரோமோ வந்ததுன்னு தான் சொன்னேன். பாத்ரூம்ல இருந்து பக்கெட்டெல்லாம் தூக்கி போட்டு நானும் ப்ரோமோல வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்ட்டு அது அப்படியே எல்லா குரூப்லயும் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை.
இந்த விஷயம் உங்க மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை, ஆனா செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு.
இல்லை, அவங்க ஒப்பீனியனை மற்றவங்க மேலே ஃபோர்ஸ் பண்ணாமல் இருக்கலாம், அவங்க அடாப்ட் பண்ணிக்கலாம் பரவாயில்ல. மற்றவங்கள வந்து இதுதான் பண்ணணும்னு சொல்லக்கூடாது, அதுதான்.
ஓகே.
பட்டு கஷ்டம், ஏன்னா தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டுன்ற மாதிரி அது மாறாது.
நீங்க வந்து இல்ல இனி சொல்லி பிரயோஜனம் இல்லை, அதனால நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கே போயிட்டீங்க போல.
இல்லை, ஏன்னா மாறிக்கினா பரவாயில்ல, அவங்க பண்ணுறது தப்புன்னே நினைக்க மாட்டாங்க. நான் பண்ணுறதா கரெக்டுன்னு அவங்கள சொல்லி என்ன பண்ணுவோம்.
நீங்க வந்துட்டு ஒரு சைடு இவ்வளவு நேரம் பேசுனதுல ரொம்ப அப்படியே சாந்தமா ரொம்ப காமன் குவைட்டா இருந்தீங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட ரியல் ஃபேஸே இன்னொரு ஃபேஸே தெரிய வருது.
சந்திரமுகி இன்னொரு பக்கம்
அப்போ கரெக்டா இந்த இது டைட்டில் கொடுத்தது புரிஞ்சுக்க முடியல.
அவங்க கேரக்டரே புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு.
அடுத்தது அவங்க யோகா பண்ணுவாங்க.
ஓகே.
யோகா பண்ணால் மனசு அமைதியாக இருக்கும், சாந்தியாக இருக்கும். ஆனால் அது கிடையாது, கோவம் தான் படுவாங்க.
இவங்க ரெண்டு பேரை வச்சே தனி எபிசோடே நடத்தல நீங்க.
அதுக்கு தான் யோகா நான் போகவே இல்லை. எங்கள் பின்னாடியே டீச்சர் இருக்காங்க, இவங்களுக்குலாம் அவங்க குரு. அவங்க வந்து என்னை கூப்பிடுவாங்க, நான் வரவே மாட்டேன். ஏன்னா ஒருத்தர் யோகாவில் போய் நான் சஃபர் ஆகிட்டு இருக்கேன். அதனால்
ஏன் யோகா பண்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க?
இல்லை, யோகாவில் பண்ணால் மனசு சாந்தி அடையும், கோவம் வராது. ஆனால் இவங்களுக்கு அது இல்லையே, அப்புறம் என்ன பிரயோஜனம், எதுக்கு போகணும்?
அதனால நீங்க வந்து போக மாட்டீங்க.
ஆமாம், எனக்கு யோகாவில் நம்பிக்கையே இல்லை.
ஓகே. நீங்க வந்துட்டு இந்த கப்ஸ் அவங்க இந்த கப்பு வந்துட்டு உங்க மருமக இவங்களுக்கு கொடுத்தது. நீங்க இவங்களுக்கு ஒரு கப் கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு டேக்லைன் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
மேட் ஆன் ஈச் அதர்னு ஒன்றா சொல்லலாம். மேட் ஃபார் ஈச் அதருக்கு பதில் mad on each other.
Made for mad on each other.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் பண்ணுறதே தப்பு கண்டுபிடிக்கிறது தான் அவங்க வேலை, அவங்க பண்ணுறதை நான் தப்பு கண்டுபிடிப்பேன்.
அதாவது மேட் ஃபார் ஈச் அதர் இல்ல, இது மேட் ஆன் ஈச் அதர்.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி. அந்த மாதிரி. நீங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து எது சொல்லுவீங்க?
எங்களை மாதிரி இருக்காதீங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். அதுதான் நாங்கள் இல்லை நாங்கள் we are not the ideal couple, but still we are sailing together.
ஏன்னா இப்படி பொசுக்குன்னு உண்மையை சொல்லிட்டீங்க.
But எல்லா சமயம் அதே மாதிரி இருக்காது இல்லையா?
அதனால அதை சொல்லுவீங்க.
ஆமாம்.
நீங்க வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கத்துக்கிற ஒரு விஷயம் என்ன?
என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் நெக்ஸ்ட் டே அப்படியே சிரிச்சு பேசிடுவாங்க. மாமா வந்து இப்போ ஏதாவது அத்தையே வந்து திட்டிருந்தா கூட அதை அப்படியே மறந்துட்டு அப்படியே ஜாலியாக கலாய்ச்சிருப்பாங்க. நல்லா காமெடி பண்ணுவாங்க மாமா. ஸோ போகிற போக்கில் ஒரு காமெடி பண்ணிட்டு என்ன டீனா நல்லா இருக்கான்னு அத்தைக்கு ஒன்றும் நல்லா அப்படியே உள்ள சிரிப்பு தான், வெளியே என்னங்க இப்படி பண்றீங்கன்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, இது வரைக்கும் நீங்க அவர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னதில்ல, இவரு இந்த மாதிரி ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கனாலதான் நான் இவ்ளோ ஜாலியா இருக்கேன், இவ்ளோ ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் அவரோட குவாலிட்டி நீங்க இது வரைக்கும் அவர்கிட்ட அப்ரிஷியேட் பண்ணாத விஷயம் இல்ல சொல்லாத விஷயம் ஒண்ணு இருக்கு, அது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஹிண்ட் எடுத்து கொடுப்பா எனக்கு.
ம் சொல்லு.
ஹிண்ட் எடுத்து கொடுங்க.
இல்லை, எவ்வளோ அடித்தாலும் தாங்குறேன்.
அதான்.
நிஜமா இல்ல, நீங்க வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா இருந்து ஒண்ணு சொல்லுங்க. அதாவது இவர் இவ்ளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க, இல்ல வந்துட்டு இதெல்லாம் பண்ணாலும் பிடிக்கும் அப்படி.
இல்லை, நான் எவ்வளோ திட்டினா கூட அவர் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவார் எனக்கு.
ஓகே,
அதுதான்.
அத்தைக்கு நடுவில் ஃப்ராக்சர் ஆன அந்த சூழ்நிலை
ஃப்ராக்சர் ஆச்சு என் கால். அப்போ எல்லாமே அவர் தான் பண்ணார்.
சமையல்ல இருந்து எல்லாமே
சமையல்லேருந்து எல்லாமே பண்ணிட்டார்.
30 டேஸ் லீவ் போட்டு நான் தான் சமையல் பண்ணேன். எங்கள் மதரும் அப்போ பெட் ரிட்டன், 2 பேரும் பெட்டில் இருந்தாங்க.
அதெல்லாம் பண்ணார். அதெல்லாம்
நான் தான் பார்த்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு லைஃப் லாங் பண்ணுறாங்க, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே இல்லைன்னா.
டெய்லி thanks என் பசங்கிட்டே சொல்லுவேன், நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்கான், சும்மா சண்டை போடுறான் அது வேற விஷயம், டெய்லி thanks சொல்லணும் நம்ம, இந்த மாதிரி நல்ல ஹஸ்பண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
அவர்கிட்ட சொல்லுவீங்களா அந்த thanks?
நான் கடவுள்கிட்ட சொல்லுவேன். நான்
ஏங்க அதுக்கு அவர்கிட்டயே சொல்லலாம்ல thank you, நீங்க இவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்க அப்படின்னு.
இல்லை, அவர் பார்த்துக்கிறாரு, அதனால அவர் தானே நம்மளுக்கு சேர்த்து வச்சது.
அது சொன்னா அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா எங்க கிட்ட சொல்லுவாங்க, உங்க மாமனார் ரொம்ப நல்ல டைப் தெரியுமா, எனக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்காது தெரியுமான்னுவாங்க. அது அவங்க கிட்டயே போய் சொல்லுங்கன்னா அதெல்லாம் வேணாம் அப்புறம் ஏறிப்பாங்க அப்படின்னு.
இது
ஏன்னா எனக்கு வந்து நாக்கில் சனி உண்டு. அதாவது சமையல் பண்ணாங்க, இப்போ சாம்பார் தண்ணியாக இருந்தால் அன்றைக்கி தண்ணி விட்டாங்களா அதனாலே அப்படின்னு கேட்பேன் நான்.
இல்லை, நிறைய அதெல்லாம் பண்ணுவார். அதனால நம்மளுக்கு கோவம் வரும், வேற ஒன்றும் இல்லை.
அதனால
சமையலில் வந்து ரொம்ப கஷ்டம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது.
அதனால ஓகே,
ஆமாம், என்னென்னா நல்லா இருந்தால் கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க இன்னும் கொஞ்சம் மேலே ட்ரை பண்ண மாட்டாங்க. அதனால அப்படியே கொஞ்சம் தட்டி வச்சு.
அதனால ரெண்டு பேருமே வந்து நேருக்கு நேர் அப்ரிஷியேட் பண்ணிக்க மாட்டீங்க.
ஆமாம்.
சொன்னா அடுத்தது இவங்க பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு.
அன்னைக்கு எப்பயாவது சொன்னால் அவங்களுக்கே நம்பிக்கை இருக்காது, அப்படியா நான் நல்லா பண்ணேன்.
சில டைம் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க மாமா, என்னங்க ஆனா அன்னைக்கு உப்பு கம்மியா இருக்கும், என்னங்க எதுவுமே சொல்லலை, இல்ல சொன்ன ஏதாவது சொல்ல போறேன்னா நான் சொல்லலைன்னுவாங்க. இதுவே அவங்க பையன் சொன்னோன்னே ஐயோ உப்பு கம்மியா இருந்ததா, சரிம்மா நெக்ஸ்ட் டைம் போட்டுடுறேன்னு. அதுவே மாமா சொன்னா இது கூட சாப்பிட முடியாதா சாப்பிடுங்கன்னுவாங்க.
நீங்க ஏதோ ஒரு விஷயம் இவங்க ரெண்டு பேர் பார்த்து ரொம்ப அட்மையர் பண்ணது என்ன விஷயம்?
ஃபைட்டிங்.
ஃபைட்டிங். அவங்க சண்டை போடுவாங்க, நீங்க பார்த்து ரசிப்பீங்க.
ம்.
வாவ்.
இப்போ அத்தை வந்து சாமான் கழுவி வச்சாங்கன்னா மாமா அதை காய வைப்பாங்க, பெருக்குனாங்கன்னா மாவு போடுவாங்க.
அதெல்லாம் எடுத்து வச்சு.
ஸோ இதே தான் அவங்க பையனை ஃபாலோ பண்றாங்க. ஸோ அது வந்து நல்லது.
ஓகே, அதனால உங்களுக்கு வந்துட்டு அந்த பிரச்சனையே இல்லை. ஓகே,
இப்போ நம்ம போய் ஏங்க இது பண்ணுங்க அப்படின்னா நான் ஏன் பண்ணுன்ற மாதிரி சிலர் கேட்பாங்க. பட் இவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ஜீன் அப்படி இருக்கிறதுனால எனக்கு ஒரு அட்வான்டேஜ் அது.
இப்போ நீங்க அவங்கள வந்துட்டு ஒரு மாமியாரா பாக்குறீங்க. எந்த ஒரு விஷயம் வந்துட்டு எங்க அம்மா கூட இதை மிஸ் பண்ணிட்டாங்க, ஆனா இவங்க இத விஷயம்லாம் கரெக்டா ஒரு மாமியாரா பண்றாங்க அப்படின்னு எது சொல்றீங்க?
அதாவது மருமகளை வந்து அவங்க வேற வீட்டு பொண்ணுன்னு பார்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. எங்களுக்கு பொண்ணு இல்லை, அது அவங்களுக்கு எப்பயுமே அந்த இது உண்டு. அதை அவங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை கேட்டு கேட்டு பண்ணுவாங்க. எனக்கு எதாவது பிடிக்கணும்னு கேட்டால் பண்ண மாட்டாங்க. நான் அவங்க மூலமாக கேட்டுப்பேன். எனக்கு இது பிடிக்கும்னு சொன்னால் பண்ணிடுவாங்க.
இது சொல்லும்
அவங்க அந்த அளவுக்கு கேர் பண்ணுவாங்க. சான்ஸே கிடையாது அந்த விஷயத்துல வந்து.
அதனால நீங்களும் அவங்கள்ட்ட சொல்லி எல்லாம் செய்ய சொல்லுவீங்க.
ஆமாம், மருமகளாக அந்த தோரணை என்றைக்குமே இருந்தது கிடையாது.
ஓகே, அந்த மாதிரி பொண்ணுன்னு வாய் வார்த்தைக்கு தான் சொல்ல மாட்டேங்கிறாங்க,
2 பையன் 2 பொண்ணுன்ற மாதிரி தான்.
ஆமா,
ம்.
பட் அவங்க பண்ற கேர் எல்லாமே பொண்ணு, ஒரு பொண்ணு இருந்தா எப்படி பாத்துப்பாங்களோ.
உண்மையாவே.
அதேபோல் வேற யாராவது குறை சொன்னா கூட அது வந்து விட்டே கொடுக்க மாட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது என் மருமக அப்படின்னு.
மருமகளை தாங்கி தான் பேசுவாங்களே தவிர அவங்களுக்கு சான்ஸே கொடுக்க மாட்டாங்க.
நீங்க இவ்ளோ ஸ்வீட்டா பேசுறத பார்த்தா நீங்க love மேரேஜுங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது.
love marriage ஓகே.
love marriage கிடையாது, அரேஞ்ச்.
பட் என்கேஜ்மெண்ட் ஆகிட்டு கொஞ்சம் வெளில சுற்றும்.
ஐயோ அப்பா இதை எடிட் பண்ணிட்டு
அது எங்களுக்கே இப்ப தெரியாது, புதுசா இருக்கு.
என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ஆனா எப்படி சொல்றது, பேசி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாம், நிறைய பேசியிருக்காங்க.
அது
லேண்ட்லைன் பில்லுன்னா எகுறோன்னு
அப்படிங்களா?
ஆக்சுவலாக அப்போ எங்கள் வீட்டில் லேண்ட்லைன் கிடையாது, இன்னொரு வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ஓ, அந்த மாதிரி எல்லாம் பேசுறது உண்டு.
ஆமாம்,
நீங்க ஆனா வந்து என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா, எந்த கோவம்னாலும் என்கிட்டயே வந்து காட்டுறாங்களே, என்ன பார்த்தா பாவமா இல்லையா அப்படின்னு?
இல்லை அது நினச்சது இல்லை. பட் அவங்களுக்கு அதனால் ஹெல்த் அஃபெக்ட் ஆகுமேன்றது தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் சொல்லுவேன். அது ஹெல்த் அதிகமாகி ஏதாவது பிபி ஷூட்டப் ஆகலாம், வரலாம், இல்லை ஹார்ட்டு கூட ஆகலாம். அது வேண்டான்னு சொல்லுவேன். அது அவங்களால மாற்றிக்க முடியல.
அதுக்கும் திரும்பி திட்டு விடும், எனக்கு தெரியாதா என்னை பத்தி அப்படின்னு.
அது அவங்க மாற்றிக்க முடியல. அது கோவப்பட்டா உடம்பு நம்மளுக்கே நல்லது கிடையாது.
நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா, நான் இவரை திட்டவே வேணாம் பாவம் அப்படின்னு?
பண்ணியிருக்கேன்.
போயிட்டு அதுக்கு சொல்லுவீங்களா, நான் கொஞ்சம் ஓவரா தான் திட்டிட்டேன்?
அதெல்லாம் நான் சாரியும் கேட்க மாட்டேன், எதுவுமே இது பண்ண மாட்டேன்.
எல்லாம் சாமி கிட்டதான், சாமி கிட்ட,
எல்லாம் சாமி கிட்ட.
அது ஹிஸ்டரிலே கிடையாது.
அதாவது thanks சொல்றதும் சாமி கிட்ட, சாரி சொல்றதும் சாமி கிட்ட, வீட்டுக்கு
ஆமா ஆமா.
சாமி டைரக்டா இவர்கிட்ட சொல்லிடுவாங்க.
உங்ககிட்ட சாமி வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ நீங்க சாரியும் சொன்னதில்ல, thank you சொன்னதில்லன்னு சொல்றீங்க. இவருக்கு நீங்க இப்போ வந்துட்டு சாரி இல்ல thanks ஏதாவது ஒண்ணு சொல்லணும். உங்களுக்கு நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு சாரி சொல்லணுமா thank you சொல்லணுமா? இவங்க சாரி சொல்லணும்.
சாரி சொன்ன
ஓகே, அவரு சாரி தானே கேட்டாங்க.
இல்லை, நான் thanks சொல்றேன். ஏன்னா அவர் சொல்றதுக்கு நான் ஆப்போசிட்டா தானே நான் செய்வேன். நான் இல்லை, அதான் அவர் சாரின்னாரு, நான் தேங்க்யூன்னு சொல்றேன்.
நீங்க ஒரு தாட்டி அவர் சொன்னதுக்கு வேண்டியாவது கேளுங்க. அவரு சாரி கேட்டாருங்க, ஒரே ஒரு வாட்டி சாரி சொல்லிருங்க.
சரி, சாரி.
இது ஒரு 20 வருஷத்துக்கு ஓடும் தெம்பா.
திரும்பி ரீப்ளேல இதை மட்டும் பாட்டு பார்த்து மனசை தேத்திப்பாங்க.
போனா போது சாரி இல்லைங்க, கொஞ்சம் ஃபீல் பண்ணி sorry.
Okay, sorry.
Okay, thank you.
Okay.